ஹலோ நண்பர்களே, வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு எல்லாருமே வந்து எல்லா மக்களுமே வந்து தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு முக்கியமான பதிவை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கடைசி வரைக்கும் இது எல்லாத்தையுமே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் புதுசுனா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப், லைக், உங்கள் ஃப்ரெண்டு அனைவருக்குமே ஷேர் பண்ணி. இப்போ வந்து மக்கள் முன்னாடி வந்து பெருசாக வந்து நம்ம வந்து எல்லாமே வந்து பதற்றம் அடைஞ்சு எல்லாருமே வந்து கோபம் அடைஞ்சு இந்த அளவுக்கு வந்து அதிகமாக வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிறது பார்த்திங்கன்னா, முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அல்வா கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு கடைசியில் அதை வாய்க்கு எட்ட போயில் அதை பிடிங்கி போகிற காலம்தான் இப்போ வந்து airtel, Vi, விஐனா வோடஃபோன் ஐடியா, இது ரெண்டும் சேர்த்து தான் vi அப்படின்னு சொல்லுவாங்க.
Jio.
இவங்க எல்லாமே வந்து நமக்கு வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ விலைவாசி வேறு வந்து இன்றைக்கி வரைக்கும் வந்து ஏற்றிருக்கிறாங்க. அது எவ்வளோலாம் ஏற்றிருக்காங்க அப்படின்னு நம்ம தொடர்ந்து வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா இல்லமே விலையோட இதுவும் வந்து ஏற்றிட்டாங்க. ஆனால் அரசுக்கு சொந்தமான bsnl நிறுவனம் மட்டும் எந்த ஒரு விலையை வந்து அதிகரிப்பு வந்து அறிவிக்காமல் இருக்கிறது நமக்கு ஒரு ஹாப்பின்னு கூட சொல்லலாம். jio முதல்ல வந்து Jio, Airtel, vi போன்ற தனியார் டெலிகாம் நிறுவனம் வந்து இன்று முதல் வந்து இருபத்தஞ்சு சதவீதம் விலை அதிகரிப்பை வந்து அதன் அனைத்து ப்ரீபெய்ட் மற்றும் போஸ்ட்பெய்ட் திட்டங்களை வந்து அமல்படுத்தியிருக்குது. இனி இந்த வாடிக்கையாளர்கள் எந்த நெட்வொர்க்காக இருந்தாலும் சரி, மிகவும் குறைந்த விலையில் ஒரு அடிப்படை திட்டத்தை வந்து ரீசார்ஜ் செய்ய வேண்டுமென்றால் கட்டாயமாக வந்து ரூபா வந்து நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது மட்டும்தான் முதல்ல வந்து செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னப்பா நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது மட்டுமா? முதல்ல நாங்கள் கடைசியே வந்து நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது தான் செலுத்துவோம். இப்போ ஸ்டார்டிங்கே நூற்றி தொண்ணூற்றி ஒம்பதுனா இரநூறுவா இல்லைன்னா நீங்கள் அடுத்து வந்து ரீசார்ஜும் பேச முடியாது. ரெண்டு நாள்லேயே உங்களுக்கு வந்து மூணு நாளே வந்து மற்ற எல்லாமே வந்து இன்கமிங் அவுட்கமிங் எல்லாமே வந்து கட் ஆயிரும். ஆனாலும் இந்தியாவில் வந்து அரசு நடத்தும் தொலைத்தொடர்பு நிறுவனமான bsnl மட்டும் இப்போது வந்து ரூபாய் நூற்றி ஏழு முதல் அடிப்படை ரீசார்ஜ் திட்டத்தை வந்து வழங்கி வருது. அன்லிமிட்டெட் வாய்ஸ் காலும் நம்ம வந்து அதிகமாக வந்து கொடுத்ததுனால மக்கள் எல்லாமே என்னப்பா இவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்களா அப்படிங்கிறாங்க. ஆனால் அதோட நெட்வொர்க்கும் பார்த்திங்கன்னா சில இடத்துல வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபோர் ஜி அப்படின்னு வந்து கொண்டு வர போகிறாங்க. இது வரைக்கும் டூ ஜி த்ரீ ஜி மட்டும்தான் இருந்துச்சு, இப்போ ஃபோர் ஜி வந்து கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே வந்து அப்படியே வந்து பிஎஸ்என்எலுக்கு வந்து இப்போ மக்கள் எல்லாருமே வந்து அப்படியே வந்து மாறிட்டு தான் போய்கிட்டு இருக்காங்க. சரி, முதல்ல வந்து bsnl ரூபா வந்து நூற்றி ஏழு திட்டம் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்ல பார்க்கலாமா? ரூபாய் நூற்றி ஏழு வந்து விலையில் வந்து த்ரீ ஜிபி அளவிலான ஃபோர் ஜி டேட்டா வந்து இரநூறு நிமிடம் டாக் டைமும் கொடுக்குறாங்க. முப்பத்தஞ்சு நாள் வேலிட்டியும் வந்து வழங்குறாங்க. ஆஹா, சூப்பராக இருக்காப்பா, நூற்றி ஏழு ரூபாய்க்கு இவ்வளோ வழங்குறாங்களா அப்படின்னு நமக்கு வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும். இதில் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பிஎஸ்என்எல்ல வந்து நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா வந்து இந்த திட்டம் இருக்குது. இதில் வந்து நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா வந்து ரீசார்ஜ் பண்ணுனா எழுபது நாள் வந்து வேலிடி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் டூ ஜிபி டேட்டா வந்து டெய்லி கொடுக்குறாங்க. இது வந்து ஃபோர் ஜி இதில் வந்து வழங்குது. இது வந்து முதல்ல வந்து பதினெட்டு மற்றும் தினமும் வந்து நூறு எஸ்எம்எஸும் வந்து வழங்குது. பதினெட்டு நாளுக்கு வந்து அன்லிமிட்டட் காலாக வந்து பேசலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது என்னப்பா குழப்புற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, இன்னொரு பிளான் ஒன்றும் இருக்குது. அது என்ன பிளான்னா நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா அப்படி வந்து ரீசார்ஜ் பண்ணோன்னா எழுபது நாள் வந்து முழு நாட்கள் வந்து அன்லிமிட்டட் கால் வந்து வாய்ஸில் பேசிக்கிட்டே இருக்கலாம், எவ்வளோ வேணாலும் வேணால். இந்த திட்டத்தையும் வந்து BSNL வந்து அறிமுகப்படுத்தியிருக்குது. அப்புறம் வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு இந்த திட்டத்தை வந்து இந்த ஒரு பிளான் இருக்குது. இந்த பிளான் வந்து நூற்றி ஐம்பது நாள் வந்து வேலிட்டியுடன் இருக்குது. நூற்றி ஐம்பது நாள் வந்து வேலிட்டியும் இருக்குது. இது அன்லிமிட்டட் வாய்ஸ் காலும் வந்து பேசலாம். ரெண்டு ஜிபி அளவிலான ஃபோர் ஜி டேட்டா வந்து கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து இது வந்து முப்பது நாட்கள் வந்து இந்த இந்த ரீசார்ஜ் திட்டம் வந்து வழங்குறாங்க. இதுவும் சூப்பராக தான் இருக்குது. அப்புறம் வந்து BSNL எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு திட்டம் வந்து வழங்குற பிளான் இருக்குது. இந்த திட்டத்தில் வந்து முந்நூறு நாள் வேலிட்டி. என்னப்பா முந்நூறு நாளாக அப்படின்னு பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் ஐம்பது நாட்களுக்கு வந்து அன்லிமிட்டட் வாய்ஸ் கால் வந்து எவ்வளோ வேணால் பேசிக்கிட்டே இருங்க. டெய்லி வந்து டூ ஜிபி அளவிலான ஃபோர் ஜி டேட்டா வந்து தடை இல்லாமல் வந்து நாங்கள் வழங்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை பார்க்கையில மக்கள் எல்லாருமே வந்து பிஎஸ்என்எலுக்கு நம்ம மாறிடலாமா, டவர் கிடைக்குமா, நெட்வொர்க் கிடைக்குமான்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அரசாங்கம் இந்த திட்டத்தை வந்து கரெக்டாக வந்து பயன்படுத்தி பிஎஸ்என்எல்ல வந்து ஃபோர் ஜி எல்லாமே வந்து கொண்டு வர்றாங்க. அனைத்து எல்லா இடத்துக்குமே வந்து நெட்வொர்க் வந்து கிடைக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மழைக்காலங்களில் வந்து நமக்கு வந்து எல்லா நெட்வொர்க்கும் வந்து கட் ஆயிருச்சு. அரசாங்கமான சென்னையில் வந்து முதல்ல வந்து எல்லா டவரும் கட் ஆனோடையும் டவர் கிடைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நெட்வொர்க் வந்து BSNL மட்டும்தான். இந்த நெட்வொர்க் மட்டும்தான் எல்லா இடத்துலையும் வந்து அதிகமாக வந்து கிடைச்சிக்கிட்டு இருந்துச்சு. அவசரத்துக்கு உதவவும் செஞ்சது. அதனால் அதையும் மனசில் வச்சுக்கோங்க. ப்ரைவேட் நிறுவனம் திட்டங்களை வந்து ஒப்பிட்டு பார்க்கையில் இப்போ BSNL வந்து திட்டம் வந்து தலை சிறந்து வந்து விளங்குறது அப்படின்னு தான் சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூஸ் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் வந்து BSNL மாறினா மாறிக்கோங்க. வேணா வந்து நம்ம வந்து அப்புறம் வந்து திருப்பி வேணால் மாற்றிக்கலாம். இதில் போட்டு டைப் பண்ணி பார்ப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோவை வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.